எல்லோரும் நினைத்தவுடன் சென்று சேருகின்ற பொருள் அல்ல. அவன் நினைக்க வேண்டும், அவனை யார் வணங்க வேண்டும், அவனிடத்திலே யார் வர வேண்டும், அவனை யார் அணுக வேண்டும், யார் பற்ற வேண்டும் என்று அவன் நினைக்க வேண்டும். அவன் நினைத்து விட்டால் போதும், எத்தனை தடைகள் இருந்தாலும், எத்தனை தொல்லைகள் இருந்தாலும், எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் அத்தனையையும் தவிடு பொடியாக்கி மறுகணமே தன்னிடத்திலே வந்து சேர வைப்பான். இப்பொழுது கூட உங்களுக்கு சிவபெருமானுடைய சிந்தனைகள் வருகிறது, சிவனை பற்றிய எண்ணங்கள் வருகிறது, அவனை பற்றிய நாமங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவன் உங்களை தன்னோடு அணைக்க தயாராகி விட்டான் என்று பொருள். அவனுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யுங்கள். அவனுக்கு போலியான உபசாரங்கள் பிடிக்காது, பகட்டுகள் பிடிக்காது, ஆடம்பரங்கள் பிடிக்காது. அவன் அன்பினை உணர்ந்தவன், அன்பினால் உலகை ஆள்பவன். அன்பு காட்டுங்கள், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுங்கள். எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு அன்பு காட்டுங்கள். அடியார் நடுவுள் இருக்கும் அருளை பாராய் என்று நாயன்மார்கள் அவனை புகழ்வார்கள். அடியார்களுக்குள்ளே அடியாராக வந்திருப்பான், உயிர்களோடு உயிர்களாக கலந்து இருப்பான். உயிர்களிடத்திலே அன்பு செலுத்துங்கள். அவனுக்கு அன்பு என்கின்ற ஆபரணத்தை அணிவியுங்கள். அவனை நீரால் அபிஷேகம் செய்யுங்கள், நீரால் நனையுங்கள். அந்த அன்பு என்கின்ற நீரானது கண்ணீராக மனதிலிருந்து வருகின்ற அன்பு கலந்த உணர்வாக இருக்க வேண்டும். அவனுக்கு நல்ல மலர்களை கொண்டு அவனை மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள். நல்ல மலர்கள் என்பது புன்னகை, அன்பு, இரக்கம், நே மனிதநேயம், உயிர்களிடத்திலே சொல் செய்யக்கூடிய கருணை, பாசம், இதுகள்தான் அவனுக்கு பிடித்தமான மலர்கள். இப்படியான நல்ல உணர்வுகளால் அவனை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற பொழுது அவனுடைய திருவருள், அவனுடைய இரு கரங்கள், அவனுடைய திருவடிகள் எல்லாம் உங்களை தேடி வந்து சேரும். பிரம்மா விஷ்ணுவால் கூட அறிந்து கொள்ள முடியாதவன், எளிமையான மார்க்கண்டேயருக்காக இறங்கி வந்தவன், பன்றிக்குட்டிகள் பசியால் அழுத பொழுது தாயாகவே உருமாறி வந்து நின்றவன், அப்படிப்பட்டவன் கண்ணப்ப நாயனாருக்கு அருள் கொடுத்தவன். இப்படி எத்தனையோ சிறப்புகளை எல்லாம் செய்து காட்டியவன். அன்பினால் மட்டும் அவனை அடைந்து கொள்ளலாம். நமச்சிவாயம்.